Morning friends, praise the Lord. இந்த காலை ஜெபத்துக்கு ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்பத்துக்குள்ளாக உங்களை அழைக்கிறோம். I am Reverend Sarah Abraham. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாம் கேட்டுட்டு ஜெபிக்கலாம். சங்கீதம் 145வது அதிகாரம் 18வது வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் கர்த்தர், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். மறந்துடாதீங்க. இன்னைக்கு காலையில அவரை கூப்பிட்டுட்டு போங்க. நீங்க எந்த வேலைக்கு போனாலும், எந்த இடத்துக்கு போனாலும், எந்த வேலையை செஞ்சாலும் அவரை நோக்கி உண்மையா கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு சமீபமா இருந்து உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த புதிய நாளை நீர் எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறீங்க. நாங்க உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் எங்களுக்கு சமீபமாய் இருக்கிறீர் என்று சொன்னதுக்காக நன்றி இயேசு சுவாமி. பரலோகத்தின் தெய்வ ஆவியானவர் இந்த நாளில வேலைக்கு போறவர்களுக்கும், வீட்டுல இருக்கிறவர்களுக்கும் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கும், வாலிப பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே தயவா இறங்கி அப்பா ஆண்டவரே, அவங்க உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீ சமீபமா இருந்து எல்லா காரியங்களும் அவங்களுக்கு நீ செய்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். அது மாத்திரம் அல்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. தங்களுடைய வலியில ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே அவங்க வியாதியில இருக்கும்போது இறங்கி ஆண்டவரே அந்த வியாதியை தொட்டு ஏசப்பா ஆண்டவரே நீர் அவங்களுக்கு சுகத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவரே அவங்களுக்கு நீ சமீபமாய் வந்த ஐயா, அந்த இடத்துல ஒரு டாக்டரா இருந்து இயேசு சுவாமி நீர் அவர்களுக்கு ஆண்டவரே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. அப்பா, தூரத்துல போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஜெயில இருக்கிற விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம், பாஸ்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஜெபங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி அவங்க தேவைகளில கூப்பிடும் போது ஐயா, குடும்பங்களில எந்த தேவை இருந்தாலும் இயேசு சுவாமி அந்த தேவைக்காக அவங்க நோக்கி கூப்பிடும் போது இயேசுவே இறங்கி நீர் அவங்களுக்கு உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறேன். யாரா இருந்தாலும் ஆண்டவரே இந்த நேரத்துலப்பா தங்களுடைய இருதயத்துல கையை வைத்து உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்கன்னா அவங்க தேவைக்காக இறங்குங்க ஆண்டவரே, தொடுங்கப்பா, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. எந்த நோக்கத்தோடு அவங்க ஜெபிக்கிறாங்களோ அந்த நோக்கத்தை நீர் நிறைவேற்றி தருவீராக. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமான நாளாக நாங்க காண உதவி செய்யுங்க. புதிய ஆண்டவரே, இந்த சாயங்காலம் நாங்க வீட்டுக்கு வரும்போது, வீட்டுல தூங்கும் போது ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லிட்டு நாங்க தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Thank you so much. Have a blessed day.